திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியை போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் கடந்த பதிவுகளிலிருந்தே நம் தெய்வத்தினுடைய வேலையாட்களான சக்தி சத்தர்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சக்தி சத்தர்களே காலையில் இறைவன் ஒளியாய் இந்த அண்டம் முழுவதும் அனுப்புகிறார் என்றும், அங்கனம் வரும் ஒளிகள் நம்மை சூழ்ந்தும் நமக்குள்ளே சென்றும் வெளியேயும் நிறைந்திருக்கின்றது என்றும், அப்போது நம்ம இறைவனுடைய வேலையாட்களான இந்த சக்தி சத்தர்களே நாம் என்ன நினைக்கின்றோமோ அந்த எண்ணத்தின்படி கொண்டு வந்து தரும் தெய்வமாக நம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியும் இறைவனுடைய வேலையாட்களும் இருக்கின்றார்கள் என்பது நன்றாகவே கண்கூடாக தெரிகின்றது என்று பார்த்தோம். அப்போது நாம் நல்லதையே நினைக்க வேண்டும் என்றும் கெட்டதை நினைக்கக்கூடாது என்றும், நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டதை நினைத்தால் கெட்டதுதான் நடக்கும் என்று சொல்வார்கள் போல, நாம் என்றும் நல்லதை நினைத்தால் இறைவன் நம்மளுக்கு நல்லதையே கொண்டு வந்து தருவார். ஒழுக்க நெறியோடு வாழ்ந்தால் நாமும் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடையலாம் என்பதில் எந்த அளவும் சந்தேகமில்லை. எல்லா உயிரிலும் தம் உயிராக பார்க்க வேண்டும் என்று நாம் பதிவிட்டிருந்தோம். எல்லாம் வல்ல நம் வள்ளல் பெருமான் அதைத்தான் சொல்லுகின்றார். உயிரெல்லாம் பொதுவினில் உளம்பட நோக்க வேண்டுமா, தன் உயிர் போல அன்போடு அந்த உயிரை நோக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். உயிரெல்லாம் பொதுவினில் உளம்பட நோக்குக, செயிரெல்லாம் விடுக என செப்பிய சிவமே என்று நம் வள்ளல் பெருமான் அன்பான அந்த கவிதையை எழுதுகின்றார். இறைவனுடைய பெருங்கருணையை நினைத்து உயிரெல்லாம் பொதுவினில் உளம்பட நோக்க வேண்டுமா, உளம்பட ஆனந்தமாக ஆத்மார்த்தமாக அன்போடு நோக்க பார்க்க வேண்டுமா. செயிரெல்லாம் விடுக என செப்பிய சிவமே, கோபம் என்பதே இல்லாத நிலையில் சாந்த நிலையில் அந்த உயிரை உளம்பட நோக்க வேண்டும் என்கின்றார். உயிருள் யாம் எம்முள் உயிரிவை உணர்ந்தே அந்த உயிர் நலம் பரவுக என்று உரைத்தமை சிவமே என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்துள்ளார். உயிரினுள் இறைவன் இருப்பதாகவும் உயிருக்குள்ளே இறைவன் இருப்பதாகவும் அந்த இறைவனுக்குள்ளே அந்த உயிர் இருப்பதாகவும் உணர்ந்தே அந்த உயிரினுடைய நலம் பரவ வேண்டுமா என்று சொன்ன மெய் சிவமே என்று நம் பாடுகிறார். இறைவனையும் சொல்லியுள்ளார் நம் வள்ளல் பெருமானுக்கு, உயிருக்குள்ளே நான் இருக்கின்றேன், எனக்குள்ளே அந்த உயிர் இருக்கின்றது. அதனால் அந்த உயிரினுடைய நலம் நீங்கள் பரவுக வேண்டும். அந்த உயிருக்கு என்ன தேவையோ, நீங்கள் ஒரு பணி செய்ய செல்லும் பொழுது என்றாலும் அந்த உயிருக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்து கொடுத்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு வேண்டியவற்றை இறைவன் கொடுப்பார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆனால் நம் பணிக்கு செல்லும் பொழுது பணம் பணம் என்ற ஒரு நிலையிலே செல்கின்றோம். அங்கு ஆத்மார்த்தமாக ஒரு பணி செய்ய முடியாத நிலையில் நம் மனமானது எண்ணமானது அங்கு சூழப்பட்டு விட்டது. அதனால் இனி உலக மக்களாகிய நாம் அனைவரும் எந்த உயிர்களிடத்திலும் அந்த உயிர்களுடைய நலம் வேண்டி நாம் பணி செய்ய சென்றாலும் ஆத்மார்த்தமாக பணி செய்து விட்டு வருவோம். நம் எல்லாம் வல்ல இறைவன் அருள் ஒளியால் நமக்கு வேண்டியதை கொடுப்பார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இதை நன்கு நாம் உணர வேண்டும். ஒளியானவர் இறைவன் ஒளி வடிவாய் எல்லா இடத்திலும் வியாபித்துள்ளார், சூழ்ந்துள்ளார். இதில் நீங்கள் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இறைவன் நம்மை சுற்றியே இருக்கின்றார், நமக்குள்ளேயும் இருக்கின்றார், நமக்கு வெளியேயும் இருக்கின்றார். அதுதான் நம்ம ஒரு நிறுத்த நடனத்தை பற்றி நாம் பேசியிருந்தோம். நிறுத்த நடனத்திலே எல்லாமுமாய் நின்றான் எம்பெருமான், எல்லாமுமாய் நின்றான், எல்லாமாய் இறைவன் இருக்கின்றான். பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான், ஒன்றாகி நின்றான் உவந்து என்று நாம் அந்த வரியை நிறுத்த நடனத்தில் அந்த பாடலை, கவிதை பாடலை சுட்டி காட்டியிருந்தோம். இறைவன் எல்லாமுமாய் இருக்கின்றார். எல்லாமாய் இருக்கும் பொழுது நமக்கு இறைவன் படைக்கும் பொழுது மனம் என்ற ஒன்றை படைத்து அனுப்பியுள்ளார். இந்த மனதின் மூலமாகவே நாம் இறைவனை அடைய முடியும். பயிர்ப்புறும் கரணப்பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்றென உரைத்த மெய் சிவமே என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்திருப்பார். உணர்ச்சி தரக்கூடிய கரணப்பரிசுகள் பற்பல. மனித உணர்வுக்குள்ளே மனம் முதலான இந்த ஒரு சென்ற ஒரு பதிவிலே நாம் பதிவிட்டிருப்போம். பொறி கரணம் முதற் பலவாம் தத்துவமும் அவற்றை புரிந்து இயக்கி நடத்துகின்ற பூரணரும் என்றும் நாம் அந்த வரியை சுட்டி காட்டியிருப்போம். அந்த கவிதை வரியிலே உணர்ச்சி தரக்கூடிய மனிதனுடைய எண்ணத்திலே நிறைய உணர்ச்சிகள் ஒன்று, கோபம், ஆக்ரோஷம், அகங்காரம், பொறாமை, கடுஞ்சொல், இங்கனம் எல்லாமே இருக்கின்றது. ஆனால் உயிர்த்திரள் ஒன்று மட்டுமே என்று நம் வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். சிந்திப்போம், நிறைய பேசுவோம், நம் வள்ளல் பெருமானுடைய புகழை பரப்புவோம், நாம் மனித நேயத்தோடு வாழ்வோம்.
மனித நேயத்தோடு வாழ்வோம். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செல்வோம். அமைதியோடு வாழ செய்வோம். காலையில் எழுந்திரித்தாலும் தூங்க செல்லும் பொழுது நம் மனமானது வேறையோ எதையோ நாடிக்கொண்டிருக்கின்றது. இறைவனை நினைக்க முடிவதில்லை. நாம் இறைவனை நினைக்க எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய கருணையை கேட்போம். இறைவா, உன்னையே நான் நினைக்க வேண்டும், என்றும் நான் நலமோடு வாழ வேண்டும், எனக்கு அருள்புரி என்று கேட்டுக்கொண்டு அவரையே நினைத்து நாம் பணி செய்வோம். அவரையே நினைப்போம். வள்ளல் புகழை பரப்புவோம். திருவருட்பாவினுடைய புகழை பரப்புவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். வள்ளல் மலரடியை போற்றி.